Hi viewers, welcome to my channel. வாழ்க வளமுடன். இப்போ நம்ம அந்த நாதஸ்வர பொம்மையினுடைய கால் பகுதி போட போகிறோம். இந்த பொம்மைக்கு தலை இப்படி போட்டோம் இல்லையா, இந்த பாடி இப்படி இருக்குல்ல, இது உள்ளே இப்படி திட்டமாக காட்டன் அடிச்சுக்கிடுங்க. அடிச்சிட்டா இந்த ஒரு பார்டர், ஒத்த பார்டர் வந்திருக்கும் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மணி, அதாவது இந்த ஃபேஸில் இப்படி பார்த்தோம்னா 1 2 3 4 5 இருக்குல்ல, இந்த அஞ்சாவது மணி, இந்த சைடில் இருக்கிற ஒரு மணி, இந்த பக்கம் ஒரு 5ல் ஒரு மணி, இந்த 3 மணிலையும் ஒயரை கொத்துக்கிட்டு நீங்கள் என்ன கலர் அந்த பார்டரில் கொடுத்துருக்கீங்களோ அந்த மணியை கொத்துக்க. நான் இப்போ எல்லோ கொடுத்துருக்கேன் இல்லையா, அதனால் எல்லோ கோக்குறேன். நீங்கள் எந்த கலர் பார்டர் கொடுத்துருக்கீங்களோ அதை கோத்துக்கிடுங்க. மறுபடியும் தலையில் நம்ம ஜாயின் பண்ணோமே அதே போலேயே தான், ஓகேங்களா? காட்டன் வந்து திட்டமாக, ரொம்பவும் வேண்டாம், ரொம்ப கம்மியான சப்பையாக நிற்கும். கொஞ்சம் திட்டமாக ஒரு குச்சியை வச்சு இது பண்ணி அரைச்சிடுங்க. அப்புறமா சமமாக இப்படி கையால் பண்ணி விட்ருங்க. பொம்மையை அப்படி இப்படி அழுத்துனீங்களன்னா ஒரு சமம் இதுவாக வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் ஒரு மாதிரி குண்டு போல், ஒரு பக்கம் இல்லாத அந்த மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக ஒரு மணி. மறுபடியும் இந்த பக்கம் ஒயரை அது பக்கத்தில் இருக்கிற மணியில் கோக்கணும். இந்த பக்கம் ஒயரை இதனுடைய பக்கத்து மணியில் கோக்கணும். இப்போ ஒரு மணி. ஓகே, இப்போ நாலாவது மணி. இப்போ 4 மணி நம்ம கோத்துட்டோம். அஞ்சாவது மணி கடைசி மணி கோக்க வேண்டாம், ஏன்னா அந்த சைடில் ஒத்த மணி அப்படியே ஜாயின் பண்ணது இருக்குது இல்லைங்களா. ஸோ இப்படி வந்திருக்குதுங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணணும், காலுக்கு இந்த ஒயரையே அப்படியே எடுத்துகிட்டு வரலாம். ஓகேவா? இப்போ வலது பக்கம் இருக்கிற ஒயரை இந்த வலது கடைசி மணியில் இப்படி கோர்த்துக்கிட்டு, மறுபடியும் இந்த ஒத்த சைடில் இருக்கு இல்லையா அந்த மணியில் கோர்த்துக்கிட்டு, அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற ஒயர் மணிலையும் கோர்த்து, மறுபடியும் எந்த மணியில் நம்ம வந்தோமோ அதுலேயே இப்படி விட்டு எடுத்துக்கிடுங்க. ஓகேவா? இது ஒன்று. இதை அப்படி விரல் அப்படியே கீழே வேற ஒயரை மடிச்சுக்கிடுங்க. அப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாத இருக்கும். மறுபடியும் இன்னொரு ஒயர் அதே போல் இருக்கு இல்லையா, அதை அதே போலயே பக்கத்தில் இந்த கடைசி மணியில் வெட்டி எடுத்து, மறுபடியும் இங்கே இந்த ஒத்த மணியில் வெட்டி எடுத்து, மறுபடியும் இந்த பக்கம் இருக்கிற அந்த முதல் மணியில் விட்டு எடுத்து, ஒயர் ஆகிட்டு புது ஒயர்னால் பிரச்சனை இல்லை, இதே ஒயரையே நீங்கள் பண்ணுறீங்கன்னும் போது இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கிடுங்க. அப்போ ஒயரும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், டைட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்களன்னா 1 2 ரெண்டாவது மணியில் இந்த ரெண்டு ஒயரும் இப்படி வந்திருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ரெண்டாவது மணியில் இப்போ நம்ம கால் எப்படி போட போகிறோம்னா, இங்கேருந்து வர இந்த ரெண்டாவது மணி, அது பக்கத்தில் இருக்கிற மணி, இது பக்கத்தில் இங்கே இந்த ஒரு டைமண்ட் வருது இல்லையா, இதில் அதே போல் அந்த பக்கத்தில் இந்த கடைசியில் ஒன்று இல்லை இந்த ரெண்டாவது மணிலையும் இதோ இந்த நாலு மணியில் இருக்கிற அந்த டைமண்ட்லேயும் இந்த டைமண்ட்லேயும் நம்ம கால் போட போகிறோம். ஃபேஸுக்கு வெள்ளை கொடுத்துருக்குற காலுக்கும் வெள்ளை. ஏன்னா இது வந்து ஜஸ்ட்டு கலர் ஏன் வெள்ளை கொடுக்குறோன்னா, எல்லாமே மஞ்சள் கொடுத்தோம்னா உடம்பு எது எதுன்னு தெரியாது இல்லையா, அதனால் இது வந்து டிஃப்ரெண்ட் பண்ணுறதுக்காக இந்த எல்லோவை கொடுக்கறது, சட்டையும் வேஷ்டியும் மாதிரியும். இங்கே இப்போ உடம்பு வந்து ஒயிட் கலரில் இருக்கிறா போல். ஓகேவா? இப்போது இடது கை ஒயரில் 3 வெள்ளை மணி, மூணாவது வெள்ளை மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்கணும். இப்போ பக்கத்தில் இருக்கிற எல்லோ மணியில் கோர்த்துக்கணும். ஒரு ஊசி எப்போ வச்சுக்கிடுங்க, ரெண்டு மணிலெல்லாம் ஒன்றா சேர்ந்து கோர்த்துக்கும் சம்டைம்ஸ். அப்போ நம்ம அதை விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, இந்த ரெண்டாவது மணி மறுபடியும் இடது பக்க ஒயரில் 2 வெள்ளை மணி.
இந்த டைமண்டுடைய இந்த மணி மூணாவது மணி இங்கே இந்த பக்கத்துலேருந்து மூணாவது மணி வருது இல்லையா, அதில் இப்படி விட்டு எடுத்துக்கிடுங்க. 2 வெள்ளை மணி. இப்போது இந்த அக்கு மாதிரி வரும் இல்லையா, கீழே இருக்கிற இந்த எல்லோவில் விட்டு அப்புறம் இங்கே மேலே இருக்கிற இந்த முதல்ல கோத்தோம் இல்லையா, அதில் இந்த ஒரு வெள்ளை மணி இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை மணி பாருங்கள் அக்கு மாதிரி வந்திருக்குதா. ஒரு டைமண்டுக்கு ஒரு மணி குறையுது, கீழே எல்லோ இருக்குது, இந்த ரெண்டு சைடு வெள்ளை மணி, மேலே ஒரு வெள்ளை மணி இப்போ நம்ம கோக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி 3 போடணும். இப்போ நம்ம 1 போட்டிருக்கோம் இல்லையா, இன்னும் 2 போடணும். ஓகே, இது 3 வெள்ளை மணி, இடது கை பக்கம் 3 வெள்ளை மணி. பக்கத்து மணியில் கோத்துக்கிடுங்க. 2 வெள்ளை மணி. ஓகே, மறுபடியும் இந்த பக்கம் மணியில் உயர வச்சு எடுத்துக்கணும். 2 வெள்ளை மணி.
இந்த முதல்ல இருந்த இந்த மணியில் கோர்த்துக்கணும். ஒரு வெள்ளை மணி. மூணாவது ரோ போட போகிறோம். அதே போல் இடது பக்கம் மணியில் ஒயரில் 3 வெள்ளை மணி. இந்த பக்கத்து மணியில் கொத்துக்கணும். ஒயர். இப்போ இது மாதிரி 1 2 3 போட்டோம் இல்லைங்களா? இன்னும் ஒரே ஒரு லைனை கருப்பில் போடணும். சும்மா காலில் ஒரு செப்பல் இருக்கிற போல் அந்த மாதிரி ஃபுல்லும் வெள்ளையே போட்டோம்னா ஒரு இதுவாக இருக்கும். அதனால் ஒரு டிஃப்ரெண்ட் இதுக்காக ஏன்னா நம்ம இன்னொரு ஒரு சின்ன இது ஸ்கொயர் போட்டு ஜாயின் பண்ண போகிறோம். அதனால கருப்பு இப்போ ஒன்று போட்டால் போதும். கீழே ஒரு சின்னதாக ஸ்கொயர் மாதிரி போட்டு தானே ஜாயின், அது இதிலே தான் போடுவோம். அது வேறு ஒரு லைன் எக்ஸ்ட்ரா வரும். அதனால் இப்போ ஒரு லைன் போட்டால் போதும். அந்த காலையும் போட்டுட்டு தான் நம்ம போடணும்.
பார்த்தீங்களா? ஓகேங்களா? இப்போ எத்தனை வந்திருக்கு? 1 2 3 4. ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதே போல் இந்த 1வது மணியை விட்டுட்டு இங்கே 2வது மணி வருது இல்லைங்களா, இந்த ரெட்டுக்கு பக்கத்தில் இந்த பக்கம், அதே போலயே இந்த 4லையும். புரியுதுங்களா நல்லா? இப்போ நான் இந்த ஒன்றை விட்டு இங்கே வந்த ஒரு 2வது மணியில் கோத்தேன் இல்லையா, அதே போல் நீங்கள் இதை விட்டுட்டு இந்த 2வது மணியில் கோத்தா இந்த 1 2 3 4 இந்த 4 ஒரு டைமண்டில் இந்த 4 மணியில் கோத்து இதே போலயே 1 2 3 வெள்ளையும் ஒரு கருப்பும் நீங்கள் போட்டு வாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதே இது வந்து நீங்கள் இந்த ஒயரை முடித்து போட்டு கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அடுத்து இன்னொரு கால் போடுறோம் இல்லையா, அந்த ஒயரை வச்சு நம்ம 2 காலையும் எப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இன்னும் கொஞ்சம் போனால் உங்களுக்கு சின்ன சின்ன ஒயரில் போட சொல்கிறேன். இப்போ நான் ஏன் ஒவ்வொரு ஒயருமே எடுத்து போடுறேன்னா, உங்களுக்கு மணிக்கு கோக்கும்போது ஒயர்லேருந்து வெளியில் வெளியில் வந்துருச்சுன்னா கஷ்டம். அதனால தான் நான் கொஞ்சம் ஃபுல் ஒயரையே எடுத்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்களும் ஒரு 2-3 இது போட்டு பழகிட்டீங்கன்னா பாதி பாதி ஒயராக எடுத்து கூட ஒவ்வொரு காலையும் போட அப்படின்லாம் தெரிஞ்சிக்கலாம். அதுக்காகத்தான். ஓகேவா? இதை நீங்கள் சின்ன ஒயர்லாம் இவ்வளோ பெருசு வருதை கட் பண்ணி வச்சுக்கிடுங்க.
குட்டி குட்டியாக ஏதாவது நம்ம ஜாயின் பண்ண வர இடத்துக்கெல்லாம் இந்த சின்ன ஒயரையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ புது புது ஒயர் எடுக்கணுன்றது இல்லை. இந்த மூணு முடிச்சு போட்டு இது ஏதாவது 2 மணியில் பக்கத்தில் விட்டு எடுத்துடலாம். ஓகேவா? எடுத்து கட் பண்ணிக்கிடுங்க. இதே போலயே இந்த பக்கம் இந்த ஒரு கால் 3 வெள்ளை ஒரு கருப்பு வரும்படி போட்டுக்கிடுங்க. அடுத்த வீடியோவில் இந்த காலை எப்படி ஜாயின் பண்ணணும், ஒரு சின்ன ஸ்கொயர் போல் இது இங்கே வந்திருக்கிறது பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்குல்ல, ஜஸ்ட்டு செப்பல் போட்டு நிற்கிறா போல். இதை எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? அப்புறம் இன்னொன்று, தேவைப்பட்டால் இந்த பெரிய பீடம் போடலாம். உங்களுக்கு டைமும் வேஸ்ட்டு, மணியும் வேஸ்ட் ஆகும். இது ஒருத்தர் கேட்டாங்க அவங்கன்றதுக்காக நான் இந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்கேன். நம்ம இந்த மாதிரி பீடத்தில் நிற்கிற போல் தனித்தனியாக போட்டோம்னா ஒவ்வொரு பொம்மையும் நம்ம அழகாக தனித்தனியாக பக்கத்தில் பக்கத்தில் நிற்க வைக்கலாம். இப்போ இது நாலுன்னா உங்களுக்கு சில டைம் ஒருத்தர் ஃபேஸ் தெரியும், ஒருத்தர் ஃபேஸ் தெரியாமல் இருக்கும். நீங்கள் அப்படி போடாதீங்க. இந்த 4 பொம்மையும் தனியாகவே போட்டு வச்சுக்கிடுங்க. நிற்கும்போது பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் நிற்க வச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த இது கொடுக்கறது. இந்த சதுரமாக பீடம் எதுக்கு கொடுக்கறதுன்னா அது நிற்கணும் பொம்மை அப்படின்றதுனால தான். ஓகேவா? அப்போ நம்ம தனித்தனியாகவே போட்டுக்கலாம். ஓகே, இதை நீங்கள் போட்டு வந்துடுங்க. நான் அடுத்தது இந்த ஜாயின் பண்ணி பீடம் போட்டுட்டு இந்த கை எப்படி போடணும்னு சொல்கிறேன். ஒரு கையை போட்டு கொடுத்துட்டேன்னா இதே போல் நீங்கள் அந்த அடுத்த கையை போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் இதே போலயே நீங்கள் 4 பொம்மையை ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. நான் அதுக்கப்புறம் மேளம் போடுறது, நாதஸ்வரம் போடுறதெல்லாம் ஓகே. Okay, thank you.